முதல்லயே ஒரு டிஸ்க்ளைமர், இது வழமையான ஒரு தகவல் சம்பந்தமாக கதைக்கிற இல்லாட்டி ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிற ஒரு வீடியோவாக இருக்காது. செய்திகளை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்கிற விஷயம் மாதிரி இது இருக்காது. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வீடியோவாக அது இருக்கும். ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம், சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதல்ல இந்த செம்மணி மனித புதைகுழி விஷயம் சம்பந்தமாக அண்மை ஒரு சில நாட்களாக எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. செம்மணி மனித புதைகுழியை பற்றி நான் கதைக்காமல் இருக்கிறேன், எனக்கு என்ன பயமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. எனக்கு பயமா இல்லையான்றதை இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு சில பிளேலிஸ்ட் இருக்குது, அந்த மாதிரியான ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குமா இருந்தால் அந்த பிளேலிஸ்ட் அதுக்கான பதிலை சொல்லும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனக்கு பயம் எதுவும் கிடையாது. செம்மணி சம்பந்தமாக நான் ஏன் கதைக்கலைன்னு சொல்லி ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. செம்மணி இந்த மனித புதைகுழி விவகாரம் ஆரம்பமான அந்த காலகட்டத்தில் ஒரு சில கிழமைகளுக்கு முதல்ல போய் பார்த்தீங்கன்னு சொன்னாலே என்னுடைய சேனலில் வந்து செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான முழுமையான தகவல் அடங்கின ஒரு தொகுப்பு அதில் இருக்குது. எங்கே ஆரம்பித்தது, என்ன நடந்து கொண்டிருக்கு, எத்தனை மனித எச்சங்கள், எலும்புக்கூடுகள், மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, எப்படி குடும்பமாக தமிழர்கள் கொடூரமான முறையில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதை பற்றி தெளிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு முழுமையான காணொளி ஒரு சில கிழமைகளுக்கு முதல்லயே நான் பதிவேற்றியிருந்தேன். சில நேரங்களில் அதை பலர் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கு. யூடியூப் வருமானத்துக்காக நான் செய்கிறேன் என்ற மாதிரி சோறுக்கு என்ற ஒரு வார்த்தையை வந்து ஒருத்தர் பயன்படுத்தி இருந்தார். சோறுக்கா கொத்துரோட்டிக்கான்றதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. எனக்கு வர்ற வருமானத்தில் நான் எதை வருமானாலும் செய்ய முடியும். அது ரெண்டாவது பிரச்சனை. யூடியூப் வருமானம்ன்றதும் ஒன்றும் பிழையானது கிடையாது. எனக்கு முன்னுக்கு ஒரு லைட் தேவைப்படும், அந்த சின்ன லைட்டை வாங்குறதுக்கு காசு தேவைப்படும், இந்த மைக்கை வாங்குறதுக்கு காசு தேவைப்படும். இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை தேடுற நேரத்தில் நேரத்தை நாங்கள் செலவழிக்கிறோம். ஒரு வீடியோவை கொஞ்ச நேரம் எடிட் பண்ணுறோம்னு சொன்னாலே எடிட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதுக்கு ஒரு நேரத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். என்னுடைய நேரத்தை நான் செலவழிக்கும் போது சரியான விதத்தில் அதை நான் செலவழிக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும் போது அதில் வர்ற வருமானம்ன்றது என்னுடைய உழைப்புக்கான வருமானம் தானே தவிர யாரும் போடுற பிச்சை கிடையாது. யூடியூப் வருமானம்னு சொல்லி சாதாரணமாக சிலர் வந்து எழுதுறது நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்கிறேன். யூடியூப் வருமானம்ன்றது ஒருவருடைய நேரத்துக்கான ஒருவருடைய உழைப்புக்கான வருமானம் தானே தவிர யாரும் போடுற பிச்சை கிடையாதுன்றது முதலாவது விஷயம். அடுத்து செம்மணி சம்பந்தமா ஆரம்பத்தில் நான் ஒரு காணொலியை பதிவேற்றியிருந்தேன். அதில் வீடியோ இருந்தது. அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட பெற்றுக்கொண்ட காணொலியை அதில் நான் உள்ளடக்கி இருந்தேன். சில ஃபோட்டோஸை வந்து அதில் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். சர்வதேச நிறுவனங்களுக்கு வேலை செய்கிற ஊடகவியலாளர்கள் குமணன் எடுத்த ஊடகவியலாளர் குமணன் எடுத்த ஒரு ஃபோட்டோ, அவருடைய அனுமதியோட அந்த ஃபோட்டோஸை வந்து அதில் நான் பயன்படுத்தி இருந்தேன். சில வார்த்தைகளை நான் பயன்படுத்தி இருந்தேன். அந்த மாதிரியான வார்த்தைகள் அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோக்களை போடும் போது யூடியூப் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை ப்ரமோட் பண்ணாது என்றது எனக்கு தெரியும். அந்த வீடியோ மூலமாக வருமானம் கிடைக்காதுன்றதும் எனக்கு தெரியும். ஒரு ரெண்டு வருஷமாக யூடியூப் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை சொல்லலாம், இந்த ஃபோட்டோஸை இந்த வீடியோஸ் அதில் காட்டலாம், காட்டக்கூடாதுன்னு சொல்லி யூடியூப்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, வரையறைகள் இருக்குது. அந்த வரையறைகளை நாங்கள் மீறும் போது யூடியூப்ல அதை பதிவேற்ற முடியும். ஆனால் அதன் மூலமாக எங்களுக்கு எந்த விதமான வருமானமும் கிடைக்காது. யூடியூப் செய்கிறவங்களுக்கு தெரியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கிரீன் கலர்ல வந்து டாலர் சிம்பிள் காட்டும், இல்லாட்டி எல்லோ கலர்ல காட்டும். எல்லோ கலர்ல காட்டுனா அதன் மூலமா எந்த விதமான வருமானமும் வராதுன்றது அதனுடைய ஒரு அர்த்தம். இப்போ நீங்க பாக்குறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர் பாக்குறாங்கன்றதுக்காக யூடியூப் வந்து எங்களுக்கு காசு தர்றது கிடையாது. அதுல போற விளம்பரத்துக்கான காசு தான் யூடியூபர்ஸுக்கு கிடைக்குது. யூடியூப் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை வந்து யூடியூபர்ஸுக்கு பிரிச்சு கொடுக்கும். இதுதான் சாதாரணமான வழமையான நடைமுறை. ஆனா சில வீடியோஸை பொறுத்த வரைக்கும் இது விளம்பரதாரர்களுக்கு பொருத்தமற்ற வீடியோ அப்படின்னு சொல்லி யூடியூப் தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிக்கிற வீடியோக்களுக்கு விளம்பரம் ஒளிபரப்பாகாது. ஒளிபரப்பாகாட்டி அதுல வருமானம் கிடைக்காது என்றது அதனுடைய அர்த்தம். நான் பதிவேற்றியிருந்த செம்மணி வீடியோவுக்கும் எந்த விதமான வருமானமும் கிடையாது. நான் நினைச்சிருந்தா அதுல போட்டிருந்த போட்டோஸை டிலீட் பண்ணியிருக்கலாம், வீடியோஸை டிலீட் பண்ணி சாதாரணமான மொழிநடையோட அந்த வீடியோவை பதிவேற்றி இருக்கலாம். நிறைய பேருக்கு ஷேர் ஆகியிருக்கும், யூடியூப் அதுக்கு மேல அதை ப்ரமோட் பண்ணியிருக்கும், அதுல இருந்து எனக்கு காசும் கிடைச்சிருக்கும். ஆனா என்னுடைய நோக்கம் அது கிடையாது. அது நிறைய பேரை போய் சேரணும். தமிழர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கொடூரம், அநீதி வந்து இழைக்கப்பட்டிருக்கு. பல வருஷங்கள் கடந்து நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்துக்கு வந்து குடும்பம் குடும்பமா இந்த மாதிரி மக்கள், தமிழர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, குழந்தைகள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதை பலரோடையும் பகிர்ந்து கொள்ளணும், நிறைய பேரை போய் சேரணும்ன்றது மட்டும்தான் என்னுடைய ஒரு நோக்கமா இருந்தது. அப்ப செம்மணி சம்பந்தமா நான் எதுவும் கதைக்கல என்ற அந்த விமர்சனத்தை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு பிறகு நான் அதை பற்றி கதைக்காம விட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கிரிக்கெட் ஸ்கோர் சொல்ற மாதிரி, இல்லாட்டி தேர்தல் முடிவு சொல்ற மாதிரி, ஏதோ மற்றும் ஒரு தேர்தல் முடிவு என்ற மாதிரி இன்னும் இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று சொல்றதுலையும் எனக்கு பெருசா உடன்பாடு கிடையாது. அதனால அதை தவிர்த்து கொண்டேன். அது இன்னும் ஒரு காரணம். அடுத்த செம்மணி மனித புதைகுழி என்றது சாதாரணமான ஒரு செய்தியோ சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமோ கிடையாது. ஒரு கொடூரம் நடந்திருக்கு. குடும்பம் குடும்பமா பலர் வந்து புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, அவசர அவசரமா புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் சொல்லி சந்தேகிக்கப்படுது. நீதிமன்ற வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த மனித புதைகுழி சம்பந்தமா செயற்பட்டு கொண்டிருக்கிற பல நபர்கள் இருக்கிறாங்க. இரவு பகல் பார்க்காம தங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேற இடங்கள்ல இருந்து இந்த இடத்துக்கு வந்து வேலை செய்யற, தங்களை முன்னிறுத்த விரும்பாத பல நபர்கள், தங்களுடைய பிரபல்யத்துக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு நீதியை நோக்கி பயணிக்கக்கூடிய பலர் வந்து இதுக்கு பின்னால் இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்புன்றது சாதாரணமா கடந்து போக முடியாதது. அவங்களுடைய நோக்கம் எல்லாமே இதுல பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழர்களுக்கு நீதி கிடைக்கணும்ன்றது மட்டும்தான். செம்மணி மனித புதைகுழியை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், சில செயற்பாடுகள் வந்து ரகசியமா முன்னெடுக்கப்பட்டு வருது. இலங்கை மாதிரியான ஒரு நாட்டில் எல்லாத்தையும் வந்து பகிரங்கமா சொல்ல முடியாது, சில விஷயங்களை வெளிப்படையா முன்னெடுக்க முடியாது. நீதியை நாங்க பெற்றுக்கொள்றதா இருந்தா சில விஷயங்களை ரகசியமா நடத்த வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சில செயற்பாடுகளை ரகசியமா தொடர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ரகசியங்களை வெளிப்படுத்துறது எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் எனக்கெல்லாம் தெரியும் என்ற மாதிரி உங்கள்கிட்ட வந்து சொல்லி அதன் மூலமா வருமானத்தை பெற்றுக்கொள்றது, பணத்தை பெற்றுக்கொள்றது, பிரபல்யம் அடைகிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. அவங்களே அந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கும் போது சில விஷயங்களை பொது வழியில இப்போதைக்கு பேசுறது பொருத்தமற்றது என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடும் இதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அமைதியா தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறவர்கள் வச்சிருக்கிற ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு உட்பட்டும் அந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமா அதுக்கு பிறகு நான் எந்த ஒரு காணொலியும் பதிவேற்றாமல் இருந்தேன். இது அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு காரணம். நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி சில நேரங்களில் நான் இன்றைக்கு கதைக்க முடியும் என்று சொன்னால் செய்தியை பற்றி கதைக்கிறது தான் என்னுடைய நோக்கம். செய்தியை சொல்றது மட்டும் என்னுடைய நோக்கம் கிடையாது. செய்தியை மட்டும் சொல்றதா இருந்தா அந்த நேரத்துல பிரேக்கிங் நியூஸா தர்றதுக்கு ஏராளமான நியூஸ் சேனல் இருக்கு, அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். சிலர் வந்து பிஸியா இருப்பாங்க. இப்ப நாங்களும் கூட வேலைக்கு போய் வந்து போடுறோம், ஒரு நாட்டில் இல்லாட்டி உலகத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்கு விரும்புகிறோம். எல்லா சேனலையும் பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் கூட கிடைக்காது. அப்போ ஒரு சேனலை போட்டு பார்க்குறோம்னு சொன்னால் அந்த சம்பவம் சம்பந்தமா இல்லாட்டி அதோட சம்மந்தப்பட்டிருக்கிற விஷயங்கள் சம்பந்தமான முழுமையான தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் நாங்கள் விரும்புவோம். அந்த மாதிரி நீங்கள் அடுத்த நாள் பார்த்தாலும் கூட அதில் ஏ டு செட் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இல்லாட்டி அது வரைக்கும் வந்திருக்கிற எல்லா தகவல்களையும் உள்ளடக்கின ஒரு காணொலியாக அந்த காணொலி இருக்கணும்ன்றது தான் என்னுடைய நோக்கம். இதை விரும்பி தான் இதுவரைக்கும் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ், இப்போ ஹண்ட்ரட் டென் நினைக்கிறேன், இந்த மாதிரியான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அது என்னுடைய இந்த பாணியை நம்பி வந்தவர்கள் சொல்லி நான் நினைக்கிறேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கூட பெரும்பாலும் கேட்டது கிடையாது. நீங்கள் விரும்புனா சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்க, விரும்பாட்டி இது என்ன சேனல் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி கடந்து போக போறீங்க. பார்க்குறதுக்கு நூற்றுக்கணக்கான சேனல்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான சேனல்ஸ் இருக்குது. இலங்கையில் நடந்திருக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்ல நடந்த பல வருஷங்களுக்கு முதல்ல நடந்திருக்கிற அரசியல் படுகொலைகள், ஊடகவியலாளர்களினுடைய படுகொலைகள் சொல்லி தனித்தனியே முழுமையான சம்பவத்தை பற்றி காய்ச்சிருக்கிறோம். தனியாக பிளேலிஸ்டே இருக்கு, நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஊழல் மோசடிகள் சம்பந்தமா மத்திய வங்கி மோசடியிலிருந்து பசுமாடு கடத்தப்பட்ட மோசடி வரைக்கும் எல்லாத்தையும் தனித்தனியாக கதைச்சிருக்கிறோம். அதுக்கும் தனியொரு பிளேலிஸ்ட் இருக்கு. அப்ப இதுக்கு மேல கதைக்கிறதுக்கு பெருசா எதுவுமே கிடையாது. அண்டண்டைக்கு நடக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன செய்திகளை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதா இருந்தால் அதன் மூலமா எனக்கும் புதுசா தெரிஞ்சு கொள்றதுக்கு எதுவுமே இருக்காது. நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்றேன்னு சொன்னா அதை உங்களோட பகிர்ந்து கொள்ற நேரத்துல உங்களுக்கும் புதுசா ஏதாவது தெரிஞ்சு கொண்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான காணொளிகளை பதிவேற்றணும்ன்றதுதான் என்னுடைய நோக்கம். அதை செய்கிறேன்னு சொல்லி ஓரளவுக்கு நம்புறேன். தொடர்ச்சியா அன்னன்னைக்கு நடக்கிற செய்திகளை மட்டும் நீங்க பதிவேற்று நான் காணும் சொல்லி சொல்றவங்களுக்கு என் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஆனா I'm sorry, என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் நடக்கிற சின்ன சின்ன செய்திகளை வந்து ஒரு தொகுப்பா சொல்றது எனக்கு பெருசா மெனக்கெட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா அந்த மாதிரி சொல்றதன் மூலமா அதனால எனக்கும் ஒரு திருப்தி கிடைக்காது, எனக்கும் பிரயோசனம் இல்லை, பார்க்குற உங்களுக்கும் ஒரு பிரயோசனம் இல்லை. மற்ற ஊடகங்கள்ல வர்ற செய்தியை அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் சேர்க்கிறதன் மூலமா இந்த சேனலுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் கூட இல்லாம இருக்கும், எனக்கும்னு சொல்லி ஒரு தனித்துவம் இல்லாம இருக்கும். இது வந்து ஒரு தற்பெருமை புகழுக்காக சொல்ற விஷயம் கிடையாது. நாங்க ஒரு விஷயத்தை தேடிக்கொள்றோம்னு சொன்னா அந்த தகவலை இன்னும் ஒருத்தரோட பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் ஒரு நபருக்கும் பார்க்கிறவங்களுக்கும் புதுசா எதையாவது தெரிஞ்சு கொள்ற மாதிரி இருக்கும். அதை செய்யணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அதை இதுவரைக்கும் செய்யறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நடக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக சின்ன சின்ன செய்திகளை வந்து நான் பகிர்ந்து கொள்ள போகிறது கிடையாது. முக்கியமான ஒரு விஷயமா இருக்குமா இருந்தால் சில நேரங்கள் அது தவிர்க்க முடியாது, கடந்து போக முடியாது. அந்த செய்தியை உங்களோட சொல்றேன்றதையும் தாண்டி அந்த செய்தியை பற்றி உங்களோட நான் கட்டாயம் கதைப்பேன். அப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த கேட்டுக்கொண்ட விஷயம் வந்து எதிர்வரும் நாட்களில் நடக்கும். இதையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் நடக்கிற செய்திகளை மட்டும் சொன்னால் போதும்னு சொல்லி கமெண்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு கிழமையில ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் அந்த மாதிரியான காணொளிகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் வெறும் செய்திகள் மட்டும் சொல்கிற ஒரு சேனலாக இதுவரைக்கும் இந்த சேனல் இருந்ததும் கிடையாது, இதுக்கு மேலேயும் இது இருக்க போகிறது கிடையாது. யூடியூப்ல கிடைக்கிற வருமானம்ன்றது இலவசம், பிச்சை கிடையாது. ஒருவருடைய உழைப்புக்கான வருமானம்ன்றதை பலர் வந்து விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும்ன்றதுக்காகத்தான் இந்த ஒரு காணொளி. யாருடையாவது மனசை புண்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை நான் பயன்படுத்தி இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.